நம்ம ஒருத்தவங்க கூட வாழ்நாள் ஃபுல்லாக இணைஞ்சிருக்க வேணும்னா, ஐ மீன் ஒரு செகண்ட் கூட பிரியாம ஒட்டி இருக்கணுன்ற சுச்சுவேஷன் வந்தால் என்ன நடக்கும்? நம்மளோட ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு முடிவுமே அந்த இன்னொருத்தவங்க கூட ஷேர் பண்ணணும், அப்படி தானே? இதெல்லாம் ரியாலிட்டியில் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது எப்படி முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தான் தோணும். பட் அபி அண்ட் பிரிட்டனி ஹென்சல்ன்றவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை. இந்த வீடியோவில் அவங்க யார், எப்படி வாழ்ந்தாங்க, என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். This is A Z Discovery. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மார்ச் ஏழாம் தேதி அமெரிக்காவில் இருக்க மினசோட்டான்ற ஸ்டேட்டில் பிறந்த ட்வின்ஸ் தான் அபி அண்ட் பிரிட்டானி ஹென்சல். இவங்க ட்வின்ஸ்னு சொன்னதும் அதில் என்ன ஆச்சரியம்னு யோசிப்பீங்க. ட்வின்ஸ் தான், பட் ரெண்டு தலையும் ஒரே ஒரு உடம்போடவும் பிறந்த கன்ஜாயின் ட்வின்ஸ். இந்த வகை ட்வின்ஸை டைசெபாலிக் பேரபகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸே இவங்க பிறந்ததும் இவங்களால அதிக நாள்லாம் வாழ முடியாது, ஸோ ரெண்டு பேரையும் தனித்தனியாக பிரிக்கணும், அப்போ தான் ரெண்டில் ஒருத்தரையாவது காப்பாற்ற முடியும்னு சொன்னாங்க. பட் அவங்க பேரண்ட்ஸ் இல்லை அப்படிலாம் பிரிக்க வேணான்னு ரொம்ப ஸ்டபனாக இருந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா தான் வளர்றாங்க. இவங்களால ரொம்ப நாள் இருக்க முடியாதுன்னு நினைச்ச எல்லாரையுமே அபி அண்ட் பிரிட்டானி ஆச்சரியப்பட வச்சிருக்காங்க. ஒரே உடலை பகிர்ந்தாலும் அபியும் பிரிட்டானியும் ரெண்டு தனித்தனி நபர்கள் தான். அவங்களுக்குன்னு தனித்தனி தாட்ஸ், விருப்பம், உணர்வெல்லாம் இருக்கும். பல நேரங்களில் ஒருவருக்கொருவர் ஒரே மாதிரி உரையாடலை முடிச்சாலுமே சம்டைம்ஸ் அவங்களுக்குள்ளேயும் சில முரண்பாடுகள் இருக்க தான் செய்யுது. அபி ரைட் சைடு உடம்பையும் பிரிட்டானி லெஃப்ட் சைடு உடம்பையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதனால தான் அவங்க லைஃப் ரொம்பவும் ஸ்மூத்தாக கொண்டு போகிறாங்க. இவங்களோட அனாட்டமியை பற்றி சொல்கிறேன் கேளுங்க, உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் தலை மற்றும் மூளையை பற்றி பார்ப்போம். ரெண்டு தனித்தனி தலைகளும் அந்த தலைக்குள்ள தனித்தனி செயல்பாடுகளும் இருக்கும். ஒவ்வொரு தலையிலையும் தனித்தனி மூளை அண்ட் தனித்தனி நரம்பியல் அமைப்பும் இருக்கும். ஒரு மூளை ஒரு நர்வ் சிஸ்டம் இருந்தாலே நம்ம சம்டைம்ஸ் தடுமாறுவோம். இவங்களுக்கு ரெண்டு தலை, ரெண்டு மூளை, ரெண்டு சிஸ்டத்தோட, அதாவது நர்வ் சிஸ்டத்தோட ரொம்ப சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. செகண்ட் இதயம். இவங்களோட பாடியில் லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு ரெண்டு சைட்லேயும் ஒரு இதயம் வீதம் ரெண்டு ஹார்ட் இருக்குது. அதுவும் தனித்தனியாக தான் இயங்கும். பட் ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு ரத்த ஓட்ட அமைப்பு தான் இருக்குது. லங்ஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நாலு மூச்சு குழல்கள் இருக்குது. சில பகுதிகளில் இணைப்பும் காணப்படுது. இவங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் பற்றி பார்த்தோம்னா ரெண்டு வயிறு ரெண்டு பித்தப்பைன்னு ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக இருக்குது. பட் லிவர், பெருங்குடல் அண்ட் சிறுநீரக பையெல்லாம் ரெண்டு பேருக்கும் காமனாக தான் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு one set of reproductive organ தான் இருந்திருக்கு. நார்மலாக நம்மளுக்கெல்லாம் ரெண்டு கிட்னி இருக்கும்ல, பட் இவங்களுக்கு மொத்தம் மூணு கிட்னி இருக்கும். லெஃப்ட் சைடில் ரெண்டும் ரைட்டில் ஒன்றும் இருந்திருக்கு.
ரெண்டு கை ரெண்டு கால்னு நம்மள மாதிரி இப்போ அவங்களுக்கு இருந்தாலும் அபி அண்ட் பிரிட்டானி குழந்தையா இருந்த சமயத்தில் அவங்க உடம்புல மூன்றாவதாக ஒரு கை இருந்தது. அது சென்டரில் ஷோல்டர் பிளேடுக்கு இடையில இருந்திருக்கு. இந்த மூன்றாவது கை அவங்க ரெண்டு பேராலையுமே ஒரே நேரத்தில் செயல்படுத்த முடியாது. தென் அந்த கை நான் ஃபங்க்ஷனல், அதாவது செயலற்றதாக இருந்தது. ஸோ இது ஃப்யூச்சரில் அவங்க வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்குன்றதுனாலேயே அந்த மூன்றாவது கையை ஆப்ரேட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறாங்க. நம்மளோட கால் தான் நம்ம பாடியோட ஃபுல் வெயிட்டை பேலன்ஸ் பண்ணும். ஸோ நார்மல் பேபிஸ்க்கெல்லாம் நடக்க ஸ்டார்ட் பண்ணுறப்போ கரெக்டான ஒரு பேலன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வயசில் வந்துடும். பட் அபி அண்ட் பிரிட்டனி நடக்க ஸ்டார்ட் பண்ணுறதே சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. Because நம்ம ஒரு சின்ன மூவ் பண்ணணும்னாலே நம்ம பிரெயினோட சிக்னல் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இவங்களுக்கு ரெண்டு தலையும் ரெண்டு மூளையும் இருக்கிறதுனாலே ஆரம்பத்தில் ரொம்பவும் சிரமப்படுறாங்க. Not only in walking, விளையாடுறது, சைக்கிள் ஓட்டுறதுன்னு எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு சவாலாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அபி ரைட் சைடையும் பிரிட்டானி லெஃப்ட் சைடையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு சீரான ஒத்துழைப்பு மூலமாக அவங்க ஒரே மாதிரியான செயல்பட கற்றுக்குறாங்க. இவங்க உடம்புல உடல்நிலை பாதுகாப்பு அமைப்பு தனித்தனியாக இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஜுரம் வந்தால் அது இன்னொருத்தவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கும். இவங்க பொது பள்ளி, அதாவது பப்ளிக் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் பர்சன்ஸாக கருதப்படுறதுனால தனித்தனி எக்ஸாம், சர்டிஃபிகேட் அண்ட் இண்டிவிஜுவல் மார்க்ஸ்னு வாங்குறாங்க. Abby and Brittany parents and டீச்சர்ஸோட என்கரேஜ்மெண்ட்னாலேயே அவங்க ஸ்கூலிங்கை ரொம்பவும் சிறப்பாக முடிக்கிறாங்க. ஸ்கூல் எக்ஸாம்ஸ் மாதிரியே தனித்தனியாக டெஸ்ட் எழுதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காரை டிரைவ் பண்ணுறதுக்கு இண்டிவிஜுவலாக டிரைவிங் லைசன்ஸும் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு கார் ஓட்டுறதே ஒரு டாஸ்க் தான், நம்மள மாதிரி ஈஸியாலாம் இருக்காது. பட் அதுலேயும் சக்ஸஸாக ஓட்டி லைசன்ஸ் எடுத்திருக்காங்க. Abby accelerator, brake and gear கண்ட்ரோலை பார்த்துப்பாங்க. அண்ட் பிரிட்டானி ஸ்டேரிங், இண்டிகேட்டர் கண்ட்ரோல்னு ரொம்பவும் தெளிவாக பிளான் பண்ணி தான் காரே ஓட்டுறாங்க. அதையும் ஜாலியாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, volleyball, cycling and even swimming கூட பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரெண்டு பேரோட பேலன்ஸ் அண்ட் கோஆப்ரேஷன் தான் காரணம்.
தென் காலேஜ் பெத்தல் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணுறாங்க. டீச்சர்ஸாக வேலை செய்யணுன்ற நோக்கத்தில் டிகிரி படிக்கிறாங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெல்ல அபி அண்ட் பிரிட்டானி ரெண்டு பேருமே தனித்தனியாக பிஏ இன் எஜுகேஷன் டிகிரி வாங்குறாங்க. Because schooling மாதிரியே காலேஜ்லேயும் ரெண்டு பேரும் தனித்தனியாக எக்ஸாம்ஸ் எழுதி தனித்தனியாக மார்க்ஸ் வாங்குறாங்க. டிகிரிக்கு அப்புறம் அவங்க ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் மாதம் முப்பதாயிரம் டாலர் சம்பளத்துக்கு டீச்சர்ஸாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தனித்தனி சப்ஜெக்ட்ஸாக சொல்லி தர முடியுன்றதுனால ஒருத்தவங்களோட வாய்ஸை யூஸ் பண்ணாமலே இன்னொருத்தவங்க செயலில் ஈடுபட முடியும். ஸோ இன்னைக்கு அவங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அபி மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் சப்ஜெக்டில் expert and Brittany arts and ரீடிங்கில் expert. நமக்குலாம் ஒரு சில டீச்சர்ஸை ரொம்ப பிடிக்கும். அவங்க நடத்துகிற பாடத்தினாலேயோ இல்லை நம்மளை படிக்க வைக்கணுன்றதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்லியாக பண்ணுற அட்வைஸ் மாதிரியான பல விஷயத்தினாலேயோ நமக்கு ஃபேவரட் டீச்சர்னு கண்டிப்பாக இருப்பாங்கல்ல. அது மாதிரி இவங்க ஒரு உடல் ரெண்டு மனங்கள்ன்றதுனாலேயே ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள ரொம்பவும் விரும்புகிறாங்க. அவங்க ஈக்குவல் சேலரி வாங்கினாலும் ரெண்டு பேரும் முழு நேர ஆசிரியர்களாக ரொம்பவும் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் அபி ஜோஸ் பவுலிங்கை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவர் முன்னாள் ராணுவ வீரர் அண்ட் இப்போ மினசோட்டாவில் ஹாஸ்பிஸ் பராமரிப்பு நர்ஸாக பணியாற்றிட்டு இருக்காரு. இந்த தகவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்தது. பலர் அதில் ஆச்சரியப்பட்டாலுமே அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அமைதியாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அபி அண்ட் பிரிட்டானியோட வாழ்க்கை ஒரு அதிசயம் மட்டும் இல்லை, லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக வாழுறதுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தாலே போதும்னு நினைக்க வைக்கிற ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தான் இவங்க. நம்மள நிறைய பேர் ஒரு சில விஷயத்தினால ஒதுக்கப்பட்டோ முடக்கப்பட்டோ இருப்போம். பட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைஃப்பில் ஜெயிக்க தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் போதும்னு புரிஞ்சு வெளியே வரணும். ஈவன் பேரண்ட்ஸுமே தங்களோட பிள்ளைங்களுக்கு இதை தான் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியாத புது தகவலை தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான விஷயத்தை என் கூட சேர்ந்து தெரிஞ்சுக்க subscribe to A Z Discovery. Bye.